ஹாய் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதாவது மறுபடியும் நம்ம வந்து நான் நம்ம ஊருக்கே திருப்பி வந்துட்டேன். நம்ம அதாவது நான் வந்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் கிருஷ்ணகிரிக்கும் ஆந்திராவில் குப்பன்ட்டு ஒன்று ஊர் இருக்குது, அதுக்கும் சென்ட்ரல் தான் எங்கள் ஊர் இருக்குது. சரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா கைலாஷ்க்கு கைலாஷ் எவரெஸ்ட்டுக்கும் அப்புறம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லடாக்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரைடு பண்ண போகிறேன். எப்படின்னு பார்த்தா சைக்கிளில் தான் ரைடு பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு த்ரீ தௌசண்ட் கிலோமீட்டர் இல்லை ஃபோர் தௌசண்ட் கிட்ட இல்லைன்னு தெரியல, எனக்கு தெரியாது. ஆனால் த்ரீ தௌசண்ட் மேலே தான் இருக்கும். சரி, நம்ம வந்து பார்த்திங்கன்னா சைக்கிளில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க, அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். நம்ம வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அதனால் ச சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காம பார்த்திங்கன்னா நான் வந்து சைக்கிள் வந்து புக் ஆர்டர் பண்ணிட்டேன். ஆனால் இன்னும் இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணல. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன கோப்ரோ ஆர்டர் பண்ணல. நான் வந்து இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன். நான் வந்து கோப்ரோ வாங்கினா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரைடு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு அப்படி நம்ம அந்த இடத்த சுற்றுலாத்து ஊரில் இருக்கிற சின்ன சின்ன வீடியோ தான் போட்டுருக்கோம். சரி வா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிங்கம் சில இடத்துல பெரிய பெரிய மலையெல்லாம் இருக்குது, அதாவது சிவனோட கோயிலெல்லாம் இருக்குது. நான் வந்து அதை வந்து போடுறேன் பாருங்கள். இங்கே வந்து அதுவும் நம்மளோட அதாவது தமிழ்நாட்டுக்கு சார்ந்தது தான் அந்த கோயில் வந்து. அவன் மலை மேலே இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இது யாரும் வந்துக்க மாட்டீங்க, ரைடர்ஸ் யாரும் வந்துக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் வீடியோ போட போகிறோம். ஆனால் காட்டுக்குள்ளே தான் இருக்குது. சரி, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி எல்லோரும் சேஃபாக இருங்க, சேஃபாக ரைட் பண்ணுங்கள், சேஃபாக ஹெல்மெட் மாட்டிக்கோங்க. Okay, bye, see you, tata.